உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீக்கலாம் அலைகளாம் விளையாட்டுடையார் அன்னவர்க்கே சரண் நாங்களே. சங்க இலக்கியம்ன்றது வந்து அப்போ தமிழுக்கும் அமுதென்று பேர் சொல்லுவாங்க, தமிழுக்கு அமுதென்று பேர் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் வந்து இப்போ மாடர்னாக பார்த்தீங்கன்னாக்கா சாக்லேட் மாதிரி சங்க இலக்கியத்தை வந்து நீ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இனிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். படிக்க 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 அதில் வந்து அவ்வளோ இனிமை இருக்குது. அந்த மாதிரி நான் எடுத்தது வந்து சங்க இலக்கியத்தில் ஐம்பெரும் காப்பியத்தில் ரெண்டு காப்பியத்தை எடுத்திருக்கேன். சிலப்பதிகாரம், மணிமே சிலப்பதிகாரம், கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் அவ்வளோ கம்பர் சொல்லியிருக்காரு. அதில் வந்து ஒரு ஒரு பாடல் சொல்கிறேன், சிலப்பதிகாரத்தில் ஒரு பாடல் வந்து கொடியை பற்றி சொல்லியிருக்காரு. மிதிலை மிதிலைக்கு வந்து ராமர், லக்குவர், விஸ்வாமித்திரன் நடந்து வந்துட்டு இருக்காங்க. மிதிலையில் வந்து சீதையை வந்து க அவர் வந்த உடனே வில்லை ஒடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறார் சீதையை. அது வந்து மையறு மலரின் நீங்கி யான் செய் மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள் என்று செழுமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடிநகர் கமலச் செங்கன் ஐயனை ஒல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு கொடி வந்து கை மாதிரி நினச்சிட்டு வந்து வான் கூப்பிடுதான். வந்து சீதை வந்து கர சீதை எவ்வளவு திருமகள் வந்து இங்கே சீதையாக பிறந்திருக்கா, நீ வந்து அவளை கல்யாணம் பண்ணதுக்கு நீ தான் ஏற்றவன், நீ வான்னு சொல்லிட்டு அவன் வந்து கொடிகள் வந்து கூப்பிடுதான், கை காட்டி கூப்பிடுது. அதை மாதிரி வந்து சிறு திருமணம் செய்கிறதுக்கு ராமனை தவிர வேறு யாருமே தகுதி இல்லை. அதனால் அறக்கடவுள் என்ன பண்ணுது, தூது போய் சிறந்த அழகுடைய சீதையை மணம் செய்து கொள்ளும் பொருட்டு ராமன் வருகின்றான் என்று தெய்வ மகளிர் வானத்திலே மகிழ்ச்சியால் ஆடுகின்ற ஆடலை போல அப்படின்ற மாதிரி என்னன்னாக்கா அங்கே இருக்கிற வீடுகளில் வந்து மிதிலையில் வீடுல வந்து எல்லா மா மாடங்களில் வந்து கொடி வச்சுருக்காங்க. அந்த கொடி வந்து அசைதான். அது என்ன தேவ மகளிர் ஆடுற மாதிரி இருக்கான். அது வந்து கையோடு ஒப்பிடுறாரு கம்பர். இது வந்து நிரம்பிய மாடத்து உம்பர் நிறை மணி கொடிகள் எல்லாம் தரம் பிறர் இன்மை உண்ணி தருமமே தூது செல்ல வரம்பியில் போ அழகினாலை மனம் செய்யான் செய்வான் வருகின்றான் என்று அறம்பயர் விசும்பின் ஆடும் ஆடலின் ஆடக் கண்டார். கொடி வந்து அந்த மாதிரி ஒரு அழகாக ஆடுதான். அந்த மாதிரி வந்து ஒரு கொடி மாதிரி மலர் பற்றியும் சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகார சிலப்பதிகாரத்தில் ஒரு இடத்துல வந்து வையை என்ற பொய்யா குலக்கொடி தையற்கு உருவது தான் அறிந்தனல் போல் புண்ணிய நறுமலர் ஆடை போர்த்தி கண்ணிறை நெடுநீர் கரந்தனல் அடக்கி செல்கிறது. என்னன்னாக்கா வைகை ஆறு வந்து அகழியில் வந்து மலர்கள்லாம் பூத்திருக்கான், குவளை, ஆம்பல், தாமரை எல்லாம் பூத்திருக்கு. அந்த பூவெல்லாம் வந்து இப்படி அப்படி மிதந்துன்னு இருக்கு அந்த இது ஆறில். இங்கே வந்து இப்போ வர்றாங்க யார் இவங்க சி கோவலனும் கண்ணகியும் நடந்து வர்றாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு படுற துன்பம் வந்து அதுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கு தெரிஞ்சதுனால வந்து அழுதான். அந்த கண்ணீரை மறைச்சா மாதிரி அந்த பூ வந்து மூடி இருக்கான். க நம்ம முகத்தில் வந்து நான் அழுதாக்க அப்படி மூடிப்போம்ல, அந்த மாதிரி வந்து மா ஆம்பல் கமலம் அதெல்லாம் வந்து மூடி மறைச்சி தன்னோட அழுகியை வந்து மூடி இருக்கான். கடுநெடுங் குவளையும் ஆம்பலும் கமலமும் தையலும் கணவனும் தனித்து உரு துயரம். அவங்களோட துயரம் வந்து அதுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த வந்தாக்கா எப்படியா இருந்தாலும் வந்து க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இவங்களுக்கு தெரியலையே வர்றாங்களே, வராதிங்க வராதிங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற கொடி வந்து வராதி திரும்பி போங்கன்னு சொல்லிட்டு கூறு சொல்லுதான். இந்த மாதிரி வந்து கொடி மாதிரி இருக்க மாதிரி மலரில் வந்து இது வில்லி பாரதம் ஒன்று இருக்குது. அது வந்து ஈண்டு நீ வரினும் எங்கள் எழிலிடை எழி வண்ணன் பாண்டவர் தாங்கட் கல்லால் படைத்துணையாக மாட்டான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அதில் வந்து கண்ணன் வந்து பாண்டவருக்கு தான் துணை செய்வாங்க, உனக்கு துணை செய்யவே மாட்டார், அதனால் துரியோதனன்னு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற கொடி வந்து வராதே போன்னு சொல்லிட்டு இப்படி ஆடுதான். இது வந்து கொடியோட இலக்கணம். இப்போ வந்து மலர் பத்தினதில் வந்து சுடர் தொடி கோமகள் சினந்தனை அனநெதிர் மடந்தகை ஆயம் அப்படின்னு ஒரு நற்றிணை பாடலில் முந்நூறில் இருக்குது பாட்டு. அது ஆம்பல் என்ன பண்ணுது, கோ ஆம்பல் ஒரு குளம் இருக்குது, அங்கே வந்து தாமரை வந்து இப்படி கூம்பி நிற்கிது. அதை சுற்றி வந்து ஆம்பல் ம தாமரையை சுற்றி ஆம்பல் இருக்குது. அந்த ஆம்பல்லாம் எப்படின்னாக்கா அந்த தோழிகள் தோழிகள் வந்து ரொம்ப சினத்தில் இருக்காங்களாம். யார்? அரசி. அரசியோட முகம் வந்து அப்படி செவந்து போயிருக்கு. யாருனாரு? தாமரை மாதிரி. தாமரை வந்து கை கூப்பி நடுவில் நிற்கிது, சுற்றி வந்து ஆம்பல் இருக்குது. தோ தோழியெல்லாம் அப்படியே நடுநடுங்கி அப்படியே நிற்கிறான். அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த புலவர் அந்த பாட்டில் சொல்றார் நற்றிணை பாடலில். இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி.
இன்னும் சொல்லுங்க மேடம், இருந்தா.
நிறைய இருக்குது சார், டைம் இருக்காது, பரவாயில்லையா? மிது ராமரும் சீதையும் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க மிதிலை படத்தில். ப மிதிலை மிதிலை இல்லைப்பா, ஓகே சாரி. வா வானகத்துக்கு வந்துடுறாங்க. வானகத்துக்கு வந்த உடனே ராமரும் சீதையும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த மலையில் வந்து நம்ம ட்ரெக்கிங் சொல்லி போவோம். மலையில் வந்து ம மரங்கள்லாம் அப்படி வேருங்கள்லாம் அப்படி இருக்கும், பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கும். அந்த மரங்கள் வந்து பாம்பு மாதிரி இருக்கா. எது? மலை பாம்புகள், பெரிய பெரிய யானையெல்லாம் விழுங்குற மாதிரியான யா பாம்பு, மலைப்பாம்புகள் வந்து குறுக்க படுத்திருக்கா மாதிரி இருக்கான். இவங்க நடந்து வரும்போது நம்ம வந்து ஒரு முனிவர்களை வந்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, சாந்தமாக இருந்து சாந்தமாக இருந்து அப்படி படுக்கணும். ஒரு உண்மையான இருக்கிறவங்க நடந்து வர்றாங்க, தூய்மையானவங்க வர்றாங்க, தர்மத்துக்கு த த பிடிச்சி நிறுத்துறவங்க வர்றாங்க, அவங்கள எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அது வந்து படுத்திருக்கான். அது மேலே இவங்க நடந்து போகிறாங்க, அதை பாருன்னு சொல்லிட்டு சீதை வ சீதைக்கு வந்து ராமர் காட்டுறாராம். இது ஒரு உவமை.
மேடம், இது வரைக்கும் பேசுனதுலேயே வந்து பிடிச்ச ஓமை சொல்லுங்க மேடம்.
பிடிச்ச உவமை, எனக்கு பிடிச்சது உண்மையா? எனக்கு பிடிச்ச உவமைன்னா கோதாவரி ஆறை பற்றி சொல்லுவார் கம்பர். கவி கவிதைன்றது எப்படி இருக்கணும்னா தன்மையாக இருக்கணும், மற்றவங்களுக்கு தெளிவாக இருக்கணும், நல்ல விதமாக எல்லாருக்கும் போய் சேரணும். கோதாவரி ஆறு எப்படி இருந்ததுனாக்கா அந்த மாதிரியான கவியை பற்றி இவர் எழுதிய புவியினுக்கு ஆன்றோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆரம்பிக்கும் ஒரு பாடல். அதில் வந்து கவிதை எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவார். கோதாவரி ஆறு எப்படி இருக்குமா, உள்ளே நின்ன உடனே அப்படியே தெளிந்த நீராக இருக்குமா, எந்த ஒரு அப்பட்டு அழுக்கு எதுவும் இல்லாத அது தெளிந்து ஓடுமா. அந்த மாதிரி ஒரு கவிதை வந்து ஒருத்தர் படிக்கும்போதே அது நல்லா புரியணும், புரிகிற மாதிரி இருக்கிறது தான் ஒரு நல்ல கவிதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சார். இதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது. எப்போவுமே அதுதான் நான் சொல்லுவேன் நான். Thank you.